என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறது ஆடிப்பூரங்க, திருவாடிப்பூரம். நமக்கு திருவாடிப்பூரம் 28/7/2025 திங்கட்கிழமை தான் நமக்கு ஆடிப்பூரம் அமைஞ்சிருக்கிறதுங்க. இந்த ஆடிப்பூரம் பூர நட்சத்திரம் அன்று இரவு 8 மணி வரைக்கும் நமக்கு தாராளமா இருக்கு. அன்னைக்கு சதுர்த்தியும் இருக்குதுங்க. நாக சதுர்த்தியாக இருக்கிறதுனால நாகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி மாசத்துல வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் ஆடி பூரமாக கொண்டாடப்படுகிறது. மிக சக்தியான வழிபாட்டுல சக்தி வழிபாடு ரொம்ப விசேஷமான வழிபாடு அப்படின்னு சொல்லப்படும். இந்த ஆடி பூரத்துல தான் அம்பாள் அவதரிச்சதாகவும் ஆண்டாள் இந்த ஆடி மாச பூர நட்சத்திரத்துல தான் பிறந்தாள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த திருநாளை எல்லா ஆலயங்களிலும் சக்தி பீடத்தில் அம்பாளுடைய ஆலயங்கள்ல சிறப்பாக கொண்டாடுவார்கள். வளைகாப்பு நிகழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். எல்லா ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் சிறப்பாகவே நடக்கும். அப்ப இந்த வழிபாட்டுல யாரெல்லாம் கலந்துகிட்டா என்ன விசேஷம், என்ன மங்கள பொருள் வாங்கி கொடுத்தா என்ன பலன் நமக்கு கிடைக்கும், இந்த ஆடிப்பூரத்தினுடைய மகிமை என்ன, அப்படி அந்த சக்தி கிரகத்தினுடைய சக்தி என்ன. இப்ப ஆடிப்பூரம் நம்ம ஆண்டாளுடைய பிறந்த நட்சத்திரம், அம்பாள் அவதரிச்ச நாளும் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப சக்திக்கான ஒரு வழிபாட்டுக்கான நாள் தான் ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திர நாள்ல அதாவது பெண்களுக்கு ரொம்ப உகந்த மாதம் ஆடி மாதம். பெண் தெய்வத்திற்கு வழிபாட்டுக்குரிய மாதமும் இந்த மாதம் தாங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதத்தை பெண்கள் ஏன் அவ்வளவு வரம் இருந்து, அதாவது தவம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த ஆடிப்பூரம். எதற்காக தவம் இருந்து வழிபடணும்? வரம் கேட்கிறோம், அந்த அம்பாள்கிட்ட போய் வரம் கேட்க போறோம். இந்த ஆடி பூரத்துல உங்க ஊருக்கு அருகாமையில இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துல கண்டிப்பாக வழிபாடுகள் நடக்கும். சில கோவில்களை பொறுத்து காலை நேரங்கள்லையும் நடக்கும், மாலை நேரங்கள்லையும் நடக்கும். நமது ஆலயத்துல மாலை 6:30 மணிக்குத்தான் கனகதுர்க்கை அம்மன் இருக்கு நம்ம ஆலயத்துல. அந்த ஆலயத்துல அம்பாளுக்கு சீமந்த வளைகாப்பு நிகழ்ச்சி. ஒரு பொண்ணு சீமந்த கோலத்துல எப்படி இருந்தா எப்படி இருக்கும், அது போல அந்த அலங்காரத்துல அம்பாள்கிட்ட வளையல்னா வாங்கி கொடுப்பாங்க, மங்கள பொருள் வாங்கி கொடுப்பாங்க. பயிர் வச்சு குழந்தை பாக்கியத்துக்காகவும் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது போல எல்லா ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடக்குங்க. சரி, இந்த வழிபாடு யாரு செய்யலாம் அப்படின்னா, புஷ்பவதியான பெண்கள், அதாவது ருதுவான பெண்கள், திருமணத்திற்காக வயது வந்து இருக்கக்கூடிய பெண்கள் வழிபாடு செய்தால் நல்ல கணவர் அமைவார், நல்ல வரன் கிட்டும். திருமணமான தம்பதிகள் குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்களும் இந்த ஆடிப்பூர நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மங்கள பொருள் வாங்கி கொடுக்கலாம். திருமணமான எல்லா பெண்களும் சுமங்கலிகளும் இந்த பூஜையில கலந்துக்கிறலாம். எல்லா தாய்மார்களும் இந்த பூஜையில கலந்து கொள்ளலாம். குழந்தைகள் முதற்கொண்டு கலந்து கொள்ளலாம். ஆனா வழிபாடு அப்படின்னு சொல்ல போனா ஒரு திருமணத்திற்காக இருக்கக்கூடிய பெண் ஆண் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே போல சிலவங்க தாய்கள் மகனுக்காக தாய்கள் செய்யலாம், அக்கா தங்கை செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பச்சை பயிர் அது நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி ஊற வச்சு முளைக்கட்டி மறுநாள் அதை எடுத்து அம்பாள்கிட்ட கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணிட்டு குழந்தை பேருக்காக இருக்கிறவங்க எடுத்து கொஞ்சம் சாப்பிடலாம். அடுத்து திருமணத்துக்காக மங்கள காரியம் எங்க வீட்டுல நடக்கணுங்க அப்படின்னா மஞ்ச கயிறு வளையல் வாங்கி கொடுங்க. புடவை வாங்கி அம்பாளுக்கு அலங்காரத்துக்கு புடவைகள், பட்டு வஸ்திரம் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். புஷ்பங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் அம்பாளுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா பெண்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? பூ. பூவை பார்த்து ஆசைப்படுவாங்க இல்லையா? அதுபோல புஷ்பங்களை அம்பாளுக்கு நீங்க அம்பிகைக்கு வாங்கி கொடுத்தால் அம்பாள் மனம் குளிர்ந்து கண்டிப்பாக நீங்க என்ன கேட்டு வந்தீங்களோ அந்த வரத்தை அம்பாள் கொடுக்கும். நம்மளால என்ன முடியுதோ சக்திக்கு ஏற்றவாறு நம்ம செய்யலாம். பிரசாதங்கள் அன்னைக்கு அன்னதானங்கள் சிறப்புங்க. மஞ்சள் குங்குமம் அங்கே பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு இல்லை உங்க வீட்டுக்கே உங்களுக்கு சும்மா வர சொல்லி மங்கள பொருள் கொடுக்கலாம், தாம்பூலம் கொடுக்கலாம், ரொம்ப விசேஷம். இப்படியெல்லாம் மங்கள பொருள் கொடுத்து இந்த ஆடிப்பூரத்தினுடைய முழுமையான பலனை பெற வேண்டுகிறேன். ஏன்னா இந்த அம்பாளுடைய அனுக்கிரகம் நிறைஞ்ச நாள், பெண்களுக்கு உரிய நாள், பெண் தெய்வத்திற்கு அதிக சக்தி ஆன நாள் இந்த ஆடி மாதம். ஜோதிட ரீதியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா 9 கிரகங்கள்ல சூரியன் சந்திரன் அப்படின்னு சொல்லப்படுற கிரகம் தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கிரகம். தினமும் ராசி பலன் சொல்றாங்க இல்லையா, அதுக்கு மெயினா சந்திரன் தான். நமக்கு ஜாதகத்துல லக்கணத்தை கொடுக்குறோம் இல்லையா, இந்த லக்கணம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல சூரியன் தான் உயிர்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
சூரிய பகவான் உயிருக்காரகன், ஆத்மகாரகன், ஜீவன் அவர்தான். அதனாலதான் அவருக்கு அதிதேவதையாக சிவபெருமான் வர்றார். சூரியனுக்கு அதிதேவதையாரு? சிவபெருமான். மனசுக்கு, இந்த ஆத்மாவுக்கு காரகன் யாரு? நம்மளை இயக்கணும் இல்லையா? நல்ல எண்ணம் நமக்கு வரணும் இல்லையா? அது ஒவ்வொருத்தருடைய கர்மாவை பொறுத்து நம்மளுடைய எண்ணங்கள் மாறுபடும். அந்த எண்ணத்துக்கு காரகன் சந்திர பகவான். இந்த சந்திரனும் சூரியனும் ஒரு ஜாதகத்திலே நல்ல பவர்ஃபுல்லா இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இப்ப நம்ம ஆடி மாசத்துல இந்த பூர நட்சத்திரம் போது கிரக நிலையை பாருங்க. சிம்ம ராசி சூரியனுடைய ராசி, கடக ராசி சந்திரனுடைய ராசி. ஆனா இந்த ஆடி மாதம் பூர நட்சத்திரத்துல பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் சந்திர பகவானுடைய வீட்டுல இருப்பார் கடகத்துல. சந்திர பகவான் சூரிய பகவான் வீட்டுல சிம்மத்துல இருப்பார். பரிவர்த்தனை எப்படி? சிவனும் சக்தியும் பரிவர்த்தனை கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல அம்பாளுக்குத்தான் அதிகமான சக்தி கிடைக்கும். இந்த நாள்ல அம்பாளை வழிபட்டால் அந்த வீட்டுல மங்களம் உண்டாகும், அந்த வீட்டுல சந்தோஷம் இருக்கும், தரித்திரியம் விலகும், தீராத பிரச்சனைகள் தீரும், சிவசக்தியின் அருள் உங்களுக்கு கிட்டும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், சந்தோஷம் பெருகும், மங்கள காரியம் சீக்கிரம் நடக்கும். புத்திர பாக்கியத்துக்காக இருக்கிறவாளுக்கு இந்த புத்திர பாக்கியம் இந்த ஆண்டு சித்தியாகும். அதுதான் அந்த கோவில்ல போயிட்டு பச்சை பயிர் கொடுப்பா, வாங்கிக்கிறங்க. இல்லை நீங்க கொஞ்சம் பச்சை பயிர் நான் சொன்னது போல ஒரு நாளைக்கு முன்னாடி ஊற வச்சு அதை ஒரு துணியில, காட்டன் துணியில நல்லா முடி போட்டு கட்டி வச்சு அப்படின்னா அது முளை கட்டி வைக்கிற மாதிரி அது பயிரா வந்துடும். அந்த பயிரை அம்பாள் பாதத்துல வச்சு பூஜை பண்ணிட்டு கொஞ்சம் சாப்பிடுங்க. வர்றவங்களுக்கு பிரசாதமா கூட நீங்க கொடுங்க. அப்படி அந்த குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க இதை செஞ்சுவாங்க, கண்டிப்பா புத்திர பாக்கியம் உண்டா, நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும். இந்த ஆடிப்பூரம் அற்புதமான ஒரு பூரம். நமக்கு அந்த பூர நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா 28/7/2025 தான் நமக்கு வருது. 28/7/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு நமக்கு ஆடிப்பூரம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆடிப்பூரம் இரவு 8 மணி வரைக்கும் நமக்கு பூர நட்சத்திரம் இருக்கிறது.
இரவு 8 மணி வரைக்கும் நமக்கு பூர நட்சத்திரம் இருக்கு. அன்னைக்கு சதுர்த்தியும் நமக்கு இருக்கு. அன்னைக்கு தாங்க நாக சதுர்த்தி வழிபாடு செய்யறவங்களும் சிறப்பாக நீங்க செஞ்சுக்கிறலாம். நாகாத்தம்மன் வழிபாடு, கோவில்கள்ல சர்ப்பங்கள் இருக்கும். இந்த சர்ப்ப வழிபாடு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையிலே போய் பாலபிஷேகம் பண்ணுங்க. சர்ப்பத்துக்கு பாலபிஷேகம் பண்ணுங்க. நாகதோஷங்கள் நிவர்த்தியாகும். யாருடைய ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் ராகுக்கே தசையோ புத்தியோ கண்டிப்பா வரும். அப்படி வரும்போது கெடுபலன் இல்லாம இருக்கணும், நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நாக சதுர்த்தி நாள்லையும் நீங்க வந்து காலை வழிபாடு எடுத்துக்கிறீங்க. காலையில வழிபட ரொம்ப சூரியன் அஸ்தமனமாயினா நாகர் வழிபடக்கூடாது, பாலபிஷேகம்லாம் பண்ணக்கூடாது. அதனால காலம்பரை இந்த வழிபாடை பண்ணிட்டு மாலை நேரங்கள்ல நீங்க வந்து இந்த ஆடிப்பூர விசேஷங்கள் உங்களுடைய பூஜை அறையில கூட அம்பாள் திருவுருவ படம் இருந்தால் மாலையா அதை வந்து வளையல் மாலையா கட்டி கூட நீங்க போட்டு அலங்காரம் செய்து பூஜைகள் செய்யலாம். கோவில்களுக்கு போனீங்க அப்படின்னா மங்கள பொருள் வாங்கிட்டு போங்க. வளையல், மஞ்சள், குங்குமம் இது போன்று வாங்கி கொடுங்க. வர்ற சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக மங்களத்தை தரக்கூடிய இந்த மங்களகரமான இந்த திருவாடிப்பூரம் எனக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சியால எல்லோரும் பலன் பெறணும். அதனால இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை நீங்க புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.